இந்த உலகில் வாழும் அனைத்து மனிதர்களும், ஏன் கடவுளும் கூட சனி பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பது உலகறிந்த உண்மை. அந்த வகையில் சிவபெருமானை சனி பகவான் பிடித்த அந்த சம்பவத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் வாருங்கள். சனி பகவான் தேவலோகத்தை நோக்கி விரைந்து செல்கிறார். இதை கண்ட தேவர்கள் அனைவரும் ஐயோ, சனி இன்று யாரை பிடிக்கப் போகிறாரோ என்று அஞ்சி ஓட்டம் பிடிக்க ஆரம்பிக்கின்றனர். அவரவர் ஒரு இடத்திற்கு சென்று ஒளிந்து கொள்கின்றனர். ஆனால் சனி பகவானோ தேவலோகத்தை கடந்து செல்கிறார். இதை கண்ட தேவர்களுக்கு ஒரே ஆச்சரியம். தாங்கள் மறைந்திருந்த இடத்தை விட்டு வெளியில் வந்த தேவர்கள் சனி எங்குதான் செல்கிறார் என்பதை அறிய அவரை பின்தொடர்கின்றனர். சனியோ கைலாயத்தை நோக்கி விரைந்து செல்கிறார். சனி வருவதை அறிந்த சிவபெருமான் தன்னை தான் அவர் பிடிக்கப் போகிறார் என்பதை ஊகித்து அவர் பிடியிலிருந்து தப்பிப்பதற்காக ஒளிய இடம் தேடுகிறார். திருமாலின் வழிகாட்டுதல் பேரில் அவர் ஒரு குகையில் சென்று மறைந்து கொண்டு அதன் வாசலை மூடிவிடுகிறார். அதன் பின் அவர் தியானத்தில் அமர்ந்து விடுகிறார். சில வருடங்களாக அவர் தியானத்திலேயே இருக்கிறார். பின் ஒரு நாள் குகையிலிருந்து சிவபெருமான் வெளியில் வருகிறார். அங்கு சனி பகவான் அவருக்காக காத்திருக்கிறார். சிவபெருமான் சிரித்துக்கொண்டே, பார்த்தாயா சனி, உன் பிடியிலிருந்து நான் தப்பித்து விட்டேன். நீ என்னை பிடிக்கும் காலம் கடந்து விட்டது என்றார். சனியோ, சுவாமி, நான் உங்களை முன்பே பிடித்து விட்டேன். நீங்கள் என் பிடியில் இருந்ததால் தான் 7.5 ஆண்டுகளாக பார்வதி தேவியை கூட பார்க்க முடியாமல் இந்த குகையில் இருந்தீர்கள் என்றார். சனி கூறியதை கேட்டு வியந்த சிவபெருமான், இறைவன் என்றும் பாராமல் நீ உன் கடமையை சரிவர செய்ததால் ஈஸ்வரன் என்னும் என்னுடைய பெயரை உனக்கு பட்டமாக தருகிறேன். இன்று முதல் உன்னை எல்லோரும் சனீஸ்வரன் என்று அழைப்பர் என வாழ்த்துகிறார்.